அன்பாலே அழகாகும் வீடு.
கங்கா, ஏட்டி கங்கா, சீக்கிரம் என் சட்டையை குடுறி. இன்னைக்கு முக்கியமான கேஸ் இருக்கு, சீக்கிரம் லேட் பண்ணாத, கொண்டு வா. என்ன இவ, நம்ம இம்புட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கோம், காதுலயே வாங்காத மாட்டுக்கு நிக்கிறா. வர வர இந்த கங்காளுக்கு கொழுப்பு அதிகமா போச்சு. மணி என்ன ஆகுது, இன்னும் ஆளை காணும் பாரு. இவளை என்ன செய்ய? யாரு யாரு?
Hello mister Sathyamoorthy, you are under arrest.
என்னல என்ன கோலம் இது? சீக்கிரம் சட்டையை கழட்டி கொடு, எனக்கு இங்க இன்னைக்கு முக்கியமான கேஸ் இருக்கு.
ஹலோ, நான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன், புரியல? ஓ, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதோ? சரி, தமிழ்லே சொல்கிறேன். நான் உங்களை கைது பண்ண வந்திருக்கேன்.
எதுக்கா? எதுக்கு என்ன கைது பண்ண வந்திருக்கிய? அப்படி என்ன நான் குற்றம் பண்ணேன்?
என்ன குற்றம் பண்ணீங்களா? அடிக்கடி மஃப்டிங்கிற பேரில் அன்யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றி வரீங்க. ஊரில் கிடக்கிற பொண்ணுங்கள்லாம் உங்களையே பார்த்து சைட் அடிக்கிறாளுங்க.
ஓ,
அது முதல் குற்றம். ரெண்டாவது குற்றம் என்ன தெரியுமா?
என்னது மேடம்?
பிறகு வெளியூரில் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அங்கே போய் ஊர் சுற்றி பார்க்க வேண்டியது. இது ரெண்டாவது குற்றம். நைட்டு வீட்டுக்கு லேட்டாக வர்றது, இது மூணாவது குற்றம். இந்த குற்றத்துக்காக உங்களை நான் கைது செய்ய வந்திருக்கேன். You are under arrest.
அது அரெஸ்ட் இல்லம்மா, அரெஸ்ட்.
ஹலோ, டைவர்ட் பண்ண பார்க்காதீங்க. நடங்க ஸ்டேஷனுக்கு.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப எதுக்கு கட்டில் மேல ஏறி நின்னுக்கிட்டு பேசிட்டு இருக்க?
ஆ, ஹைட்டு பத்தல அதான்.
குட்டை கத்திரிக்காய், குட்டை கத்திரிக்காவை இருந்துகிட்டு என்னென்ன சேட்டை பண்ணிட்டு இருக்க நீ? போ, போய் சட்டையை கழட்டி கொடு எனக்கு.
என்ன மாமா இப்படி சொதப்பிட்டீங்களே? நான் எம்பிட்டு ஸ்டைலாக சிங்கம் பட சூர்யா மாதிரி டைலாக் பேசிக்கிட்டு இருந்தா இவங்க இடையில பூந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, துப்பாக்கி அந்த பக்கமா யார பார்த்து புடிச்சிட்டு இருக்க?
ஆ, உங்களை பார்த்து தான். சரி சொல்லுங்க, இந்த குற்றத்தெல்லாம் இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லுங்க. அப்போ தான் நான் சட்டையை கழட்டி தருவேன்.
முடியாதுன்னு சொன்னா என்ன செய்வ?
அப்போ அவங்க சட்டையை தர முடியாது. இன்னைக்கு பூரா நீங்கள் வீட்டிலே கிடங்க.
ஓ, அப்படி.
ஆமாம் அப்படி.
நான் யார் தெரியுமா?
ஓ, நல்லாவே தெரியுமே, சத்தியமூர்த்தி.
வெறும் சத்தியமூர்த்தி இல்லம்மா, சத்தியமூர்த்தி ஐபிஎஸ். டிசிபி சத்தியமூர்த்தினா ஊருக்குள்ள எப்படி கொலை நடுங்கிட்டு கிடக்காங்கன்னு போய் பாரு.
ஹலோ போலீஸ்காரே, அதெல்லாம் ஊருக்குள்ளே தான், வீட்டுக்குள்ளே உங்கள் பப்பு வேகாது.
அதையும் பார்த்துடலாமே.
எப்படி?
இப்போ நீ என் சட்டையை கழட்டி கொடுக்குறியா இல்லையா?
அதெல்லாம் முடியாது போலீஸ்காரே. நான் சொன்னதை நீங்கள் திருப்பி சொல்லுங்க. இந்த குற்றத்தெல்லாம் இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லுங்க, தாரேன்.
ம், உன்கிட்ட இப்படி வளவலன்னு பேசிட்டு இருந்தா நீயும் பேசிட்டு தான் இருப்ப. இருடி, என் சட்டையை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
ஆ ஆ என்ன என்ன பண்ண போறீங்க?
நண்டூறுது நரியூறுது.
எது? ஐயோ நான் இல்லைப்பா.
எட்டி நில்லு, என் சட்டையை கொண்டுட்டா ஓடுற அந்த வாரம்.
ஏமாம்மா, எந்த ஊருக்கு போகிறோன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஏதோ கிராமத்தெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு சொன்னீங்களே.
ஆமா ஜிம்கி, அதை பத்தி தான் சத்யகிட்ட பேசணும். ஃபேமிலி ட்ரிப்பா போனா நல்லா இருக்கும். அதான் ஒவ்வொரு அண்ணங்கிட்டையும் கேட்கணும், அவங்க வேலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. அவங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போவோம்.
ம் சரிங்க மாமா, எல்லாரும் ஒன்றா போனால் தான் ஜாலியாக இருக்கும்.
ம், ஏதோ சத்யா வந்துட்டான், அவன்கிட்ட கேட்போம்.
ம்
சரியில்ல, நாளைக்கும் இந்த மாதிரி சட்டையை போட்டு போட்டு விளையாடு.
போங்க மாமா, உங்களுக்கு வர வர சேட்டை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
யாருக்கு? எனக்கா?
ம் சரி சரி, உங்கள் தம்பி நிற்கிறியான்.
ம், இந்த பயப்புல எதுக்கு நிக்குது? என்னடா தம்பி, எதுனா முக்கியமான விஷயம் பேசணுமா என்ன? ம், ஆமாடா சத்யா. அப்படி என்ன முக்கியமான விஷயம்? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியா ஒரு டூருக்கு போயிட்டு வருவோமா? டூரா? எனக்கெல்லாம் வேலை கிடக்குப்பா, தலைக்கு மேல வேலை கிடக்கு. என்னால துளி கூட நகர முடியாது.
இவங்களும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, கூட்டிகிட்டு போகிறவங்களையும் விட மாட்டாங்க. அட என்ன மாமா நீங்கள், நம்ம எல்லாரும் குடும்பத்தோடு போயிட்டு வந்தா எம்பிட்டு நல்லா இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும் மாமா. ப்ளீஸ் மாமா. ஆமாம் மாமா, எல்லாரும் குடும்பத்தோடு போயிட்டு வருவோமே.
என்ன கங்கா விளையாடுறியா? காலையிலேருந்து நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கேன்? புதுசா கேஸ் வந்திருக்குன்னு தானே அர்ஜென்ட்டா கிளம்புனேன். டேய் என்னடா ரொம்ப பண்ணாத, கேஸை கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைக்கலாம்ல. டேய் இது என்ன காய்கறி வியாபாரமா? உன் இஷ்டத்துக்கு பண்றதுக்கு? ஆளி மூஞ்சியும் பாரு. நீ ஆர்மி மேன் தானே, இதெல்லாம் உனக்கு புரியாதா? சரிடா சரிடா, கோவப்படாத, சும்மா தான் சொன்னேன். சரி, உன் கேஸ் எப்ப முடியும்? அது தெரியலப்பா, முடிஞ்ச சொல்றேன். நீ அதுக்குள்ள சண்முகண்ணனும் இன்பானனும் ஃப்ரீயான்னு கேட்டுக்கோ. எல்லாருக்கும் என்னைக்கு ஃப்ரீயா இருக்கோ அன்னைக்கு போவோம். ம், அதானே நானும் சொல்லிட்டு இருந்தேன். சரி, எங்க போனா நல்லா இருக்கும் தெரிலல, நான் கேட்டு சொல்றேன். எந்த ஊர்லலாம் நான் பார்க்க நிறைய இடங்க இருக்குன்னு நான் பார்த்துட்டு சொல்றேன். ம், அப்போ சரி, நான் போய் சண்முக அண்ணனையும் இன்பா அண்ணனையும் பார்த்துட்டு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். ம் சரி, எனக்கு டைம் ஆகுது. காலையிலேயே அதுக்கு தான் வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்கேன். சாயந்தரம் வந்து பேசுகிறேன். ம் சரில, போயிட்டு வா. வரேங்கங்கா.
ம்.
சரிம்மா கௌரி, நான் வரேன்.
ம் சரிங்க மாமா.
அண்ணே இரு, நானும் உன் கூடயே வரேன். என்னைய தோப்புல இறக்கி விட்டுரு. ம் சரில்ல, வா.
என்னடி கௌரி, என்ன புதுசாக டூருக்கெலாம் பிளான் போடுறிய? அதுவா, நான் பரீட்சை ஒழுங்கா எழுதுனா வேர்ல்டு டூர் கூட்டு போகிறேன்னு சொன்னாங்க. பாடுறா. ம். ஆனால் வேர்ல்டு டூருக்கெலாம் ஏதோ பிளான் பண்ணுமாமே, அதான் உள்ளூரில் டூர் மாதிரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் மட்டும் போனால் நல்லாவா இருக்கும், அதான் குடும்பத்தோடு போயிட்டு வரலான்னு நாங்கள் முடிவு பண்ணோம். அதான் எல்லாருக்கும் எப்போ நேரம் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு அன்னைக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சூப்பர்ல கௌரி, இந்த மாதிரிலாம் போனால் தான் உண்டு. எல்லாருமா சேர்ந்து போனால் எம்பிட்டு ஜாலியாக இருக்கும்ல. ம். ஒருத்தருக்கு நேரம் கிடைச்சா ஒருத்தருக்கு நேரம் கிடைக்காது. ம். அதான் எல்லாருக்கும் எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ கிளம்புவோம். ம். சரி வா, இதை போய் மகாக்கா கிட்ட சொல்லுவோம். ஆமாம், ஜனனியும் அங்கே தான் இருப்பாங்க. வா, அவங்கக்கிட்டையும் சொன்னால் சந்தோஷப்படுவாங்க. ஆமாட்டி, வா போகலாம். ம். ஏன் மகா, இந்த பெற்றவங்களாம் இப்படி இருக்காங்க? ஜென்ரேஷன் எவ்வளோ முன்னேறிடுச்சு, ஆனாலும் இந்த காலத்துலேயும் பேரண்ட்ஸ் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. லவ் பண்ணுறது குத்தமா மகா? லவ் பண்ணுறது குத்தம் இல்லை ஜனனி. ஏன்னா லவ் is an accident. காதலும் ஒரு விபத்து மாதிரி தான், சடனாக நடக்கும். அதனால யாரையும் குறை சொல்ல முடியாது. இப்போ ஒருவேளை அத்தையும் மாமாவும் உன் காதலுக்கு சம்மதம் சொன்னாலும் ஜான் இன்னொரு பொண்ணுல லவ் பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும் ஜனனி? ஒருவேளை நீயும் ஜானும் லவ் பண்ணி அத்தையும் மாமாவும் ஒத்துக்கலைன்னா நீ இப்படி புலம்புறதுல நியாயம் இருக்கு. நீயும் ஜான்கிட்ட உன் லவ்வை நேரடியாக சொல்லலை, ஜானும் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறான்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன ஜனனி? அப்புறம் என்ன ஜனனி, நம்ம அஜயாவது நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. நம்ம அஜய்க்கு என்ன குறை? என்ன மகா, நீயும் அவங்கள மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டல? இல்லை ஜனனி, நான் அப்படி சொல்ல வரல. போதும் நிறுத்து. நீ என்னோட ஃப்ரெண்டு மாதிரிங்கிறதுனால தான் நான் என் மனசில் உள்ளதை உன்கிட்ட புலம்பிகிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னோட அண்ணி மட்டும்தானே நிரூபிச்சிட்டல. இந்த பாரு ஜனனி, நான் உனக்கு அண்ணி மட்டும் இல்லை, உனக்கு ஒரு நல்ல தோழியும் கூட. அதனால தான் உன் வாழ்க்கை கெட்டு போகக்கூடாதுன்னு உன்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்கேன். ஜானுக்கும் உன்னை பிடிச்சிருந்தா சொல்லு, நான் இப்போவே அத்தையங்கிட்டையும் மாமா கிட்டேயும் பேசுகிறேன். ஆனால் அதுதான் இல்லையே இப்போ. நீ ஜானை ஒன் சைடாக லவ் பண்ண, அது இது வரைக்கும் ஜானுக்கு தெரியாது. உனக்கும் எனக்கும் தவிர இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரியாது. ஸோ இதோட விட்டுட்டு நீ அஜய் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு அதுதான் வேணும். போதும் நிறுத்து மகா. எனக்கு அட்வைஸுங்கிற பேரில் திருப்பி திருப்பி இது மாதிரி ஏதாச்சும் சொல்லி என் மனசை கஷ்டப்படுத்தாத. என்னால் ஜானை தவிர இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ ஜனனி. நீ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ. அவங்கள மாதிரி நீயும் அட்வைஸ் பண்ணுறங்கிற பேரில் என்னை கொல்லாத ப்ளீஸ். நான் மகாக்கா, <laughs> என்னட்டிகளா அக்காவும் தங்கச்சியும் ரொம்ப குஷியாக வந்திருக்கீங்க.
மகாக்கா?
அப்போ நிச்சயமாக ஏதோ சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும். <laughs> என்ன விஷயம் டி சொல்லுங்க, நானும் சந்தோஷப்படுவேன்ல.
ஆமாக்கா, சந்தோஷமான விஷயந்தான்.
என்ன அண்ணி அது?
ஜன்னி, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா டூருக்கு போக போகிறோம்.
ஓ,
என்ன ஜனனி, நாங்கள் எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கோம், நீங்கள் என்ன வெறும் ஓ அப்படின்னு சொல்லிட்டீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை அண்ணி, தலைவலி அவ்வளோதான்.
ம் சரி சரி.
மாமாங்க கிட்டலாம் கேட்டுட்டீங்களா? யார் டூருக்கு கூட்டிகிட்டு போறா?
அர்ஜுன் மாமா தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. எல்லா மாமாவுக்கும் ஒரே நாள் லீவ் கிடைக்கும்ல, அப்போ நம்ம எல்லாரும் டூருக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அது சரி, அது முடியாத காரியமாச்சே. ஒருத்தருக்கு லீவ் கிடைச்சா ஒருத்தருக்கு லீவ் கிடைக்காதே.
ஆமாக்கா, அதான் அர்ஜுன் போய் கேட்க போயிருக்கான் சண்முக மாமா கிட்டேயும் இன்பா மாமா கிட்டேயும். என் வீட்டுக்காரர் என்னன்னா வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வேலை முடிஞ்சது சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் எப்போ லீவு கிடச்சி நம்மளை எப்போ கூட்டிகிட்டு போகிறாங்களோ தெரியல.
அடி பாவிங்களா, அதுக்குள்ளேயே ஊரெல்லாம் கொட்டடிச்சிட்டு இருக்கீங்க, டூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க டூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு. ஆ
கூட்டிகிட்டு போகிறாங்களோ கூட்டிகிட்டு போகலையோ, சொன்னதே நம்மளுக்கு கூட்டிகிட்டு போன மாதிரி தானே இருக்குது.
ம்.
என்ன ஜனனி, நாங்கள் இவ்வளோ வார்த்தை பேசுகிறோம், நீங்கள் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க. அந்தளவுக்கு தலைவலிக்குதா? நான் வேணால் கஷாயம் போட்டு தரட்டுமா?
இல்லை அண்ணி பரவாயில்ல, நான் போய் தூங்கட்டுமா?
ம் சரி போங்க, நீங்கள் போங்க, நான் உங்கள் ரூமுக்கு கஷாயம் போட்டு கொண்டு வரேன். அது ஒன்றும் கசக்காது. அதை மட்டும் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு தலைவலி போயிடும்.
ஓ thanks அண்ணி. சரி கொண்டு வாங்க, நான் ரூமுக்கு போகிறேன்.
ம் சரி. அக்கா, அவங்க திடீர்னு கிளம்புன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நமக்கு தேவையான பொருளை நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
ஆமாட்டி, அப்புறம் போகிற டைம் நம்ம எடுத்து வச்சோம்னா திட்டுவாங்க கிடந்து. நீங்கள் சொல்கிறதும் சரிதான். அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க கூட்டிகிட்டு போகல, தேவையானதை நம்ம எடுத்து வச்சுருவோம்.
ம் ஆமாம், அஞ்சலி எங்க?
வெளியே அந்த சின்ன பிள்ளைகள் கூட விளையாண்டுட்டு இருக்கா.
ஓ சரி சரி சரிக்கா, நாங்கள் போய் தேவையான பொருள்லாம் எடுத்து வைக்கிறோம்.
ம் சரிங்க டி.
என்னடா இது? இதுவா எங்க அப்பா சிங்கப்பூர்ல இருந்து எனக்கு வாங்கிட்டு வந்தாரு. அது மட்டும் இல்ல, நான் ரொம்ப நாளா இந்த பேட்டும் பாலும் கேட்டுட்டே இருந்தேன், அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏ சூப்பரா, எனக்கு ஒரு வாட்டி இந்த பேட் பாலும் தரியா? நான் விளையாண்டு தரேன். முடியாது போடா. உனக்கு வேணும்னா உங்க அப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்கோ. எங்க அப்பா வாங்கி கொடுத்தத நான் உனக்கு எதுக்கு கொடுக்கணும்? டேய் சிம்பு, எங்க அப்பா எங்க இருக்காருன்னே தெரியலடா. அதான் எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறாரு. ப்ளீஸ்டா, ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி அந்த பேட்ல விளையாண்டுட்டு தரேன்டா.
முடியாது போடா. என்னடா என் ஃப்ரெண்டு கிட்ட பால் கேட்டு அழுதுகிட்டு இருக்க? அவன் என் ஃப்ரெண்டு, என்னை அடிச்சவங்களுக்கெல்லாம் அவன் எதுவும் கொடுக்க மாட்டான். என்னடா சிம்பு? ஆமாடா. ஏ அப்பு, நேத்து என் ஃப்ரெண்டு நீ பால் வச்சு அடிச்சல, நான் இந்த பேட்டை வச்சு உன்னை அடிக்கவா?
வேணாம்டா சிம்பு, நான் ரொம்ப பாவம்டா. நான் நேத்து பால நான் கோபக்கிட்ட விளையாடத்தான் போட்டேன். அது தெரியாம அவன் மூஞ்சில பட்டுருச்சு. அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என் ஃப்ரெண்டை அடிச்சிட்ட. இப்போ நீ என்கிட்ட இந்த பேட்டில் அடி வாங்க போற பாரு.
வேணாம் சிம்பு, வேணாம், வலிக்கும்.
நேத்து எனக்கும் அப்படிதானே வலிச்சிருக்கும். டேய் சிம்பு, அந்த பேட்டை வச்சு அவன் மண்டையில ஒன்று போடுறா.
இரு இரு, என் அம்மாட்ட சொல்லி தாரேன். அம்மா, அம்மா.
டேய் என்னடா அவன் ஆன்ட்டிட்ட சொல்ல போறேன்னு சொல்ல போயிட்டான். டேய் வாடா ஓடிடுவோம், நாளைக்கு பாத்துக்குவோம் அவனை.
எனக்கு அப்பா இருக்காரு. அவர் ஊருக்கு போயிருக்காரு, வந்துருவாரு. அவர் ஊர்ல இருந்து வரும்போது எனக்கும் நிறைய பொருள்லாம் வாங்கிட்டு வருவாரு. அப்ப நானும் செம்பு கிட்டயும் கோபு கிட்டயும் காட்டுவேன். வருவாரு, என் அப்பா வந்துருவாரு.
அப்பு, அப்பு எங்க இருக்கான்? என் செல்ல பிள்ளை எங்க இருக்கான்? அப்பு, என்னடா இது அதிசயமா இருக்கு. கொஞ்ச நேரம் கூட வீட்டில் தங்க மாட்டேன், இப்போ என்னடானா வீட்டில் படுத்து கிடக்குற? டேய் அப்பு,
போமா, நீ என்கிட்ட பேசாத.
என்னாச்சு என் செல்ல பிள்ளைக்கு? ஏன் இவ்வளோ சோகமா இருக்கான்? அம்மா கையில் இருக்கிறது என்னன்னு பாரு. நீ பார்த்தேன்னா உனக்கு என்ன சோகம் இருந்தாலும் போயிடும். ஏன்னா அம்மா உனக்கு பிடிச்ச சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேணாம், நீயே சாப்பிட்டுக்கோ.
<laughs> அப்படி என்ன அப்புக்குட்டிக்கு கோவம்? அம்மா கிட்ட சொல்லக்கூடாதா?
என் கோவத்துக்கு காரணமே நீதாம்மா.
நானா? நான் என்ன பண்ண உன்னைய? நீ எந்திரி ஃபர்ஸ்ட். இப்ப சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை? அம்மா மேல ஏன் உனக்கு இவ்வளோ கோவம்?
அம்மா, வெளியில செம்புவும் கோப்புவும் அவங்க அப்பா வாங்கி கொடுத்த பொருளை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. நான் கேட்டா நீ போய் உங்க அப்பா கிட்ட வாங்கிக்கோன்னு சொல்றாங்கம்மா. நீயே சொல்லுமா, நம்ம அப்பா எங்க இருக்காருன்னு தெரியாம நான் எப்படிம்மா அப்பா கிட்ட போய் கேட்க முடியும்? என் அப்பா எங்கம்மா இருக்காரு? எப்ப வருவாரு?
ஆ, வேலை விஷயமா போயிருக்காருமா, வந்துருவாருமா.
இதத்தாம்மா நீ சொல்லிட்டே இருக்க. நான் எங்க அப்பா பார்க்க வேணாம், நான் பேசலாம்ல. எங்க அப்பாக்கு போன் பண்ணி கொடுமா.
ஆ அவர் இப்போதைக்கு ஃபோன் எடுக்க மாட்டாருமா. ஃபோன் எடுத்தோடனே நான் அம்மா உன்கிட்ட கொடுக்குறேன், சரியாம்மா? இப்போ நீ அம்மா உனக்கு கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிடுவியா? சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவியா, சரியா? சாயந்தரமா நம்ம பார்க்குக்கு போய் விளையாடுவோம், சரியாம்மா?
நிஜமா நீ பார்க்க கூட்டிட்டு போறியா?
கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன். இதை சாப்பிட்டு ஃபர்ஸ்ட்டு.
ம், சரி.
இப்படி அப்பா அப்பான்னு ஏங்கிக்கிட்டு இருக்க பிள்ளைகிட்ட நான் ஒவ்வொரு நாளும் போய் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. என்னையும் என் பிள்ளையும் எப்போ பார்க்க வராருன்னு தெரியல. இந்த கஷ்டம் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. ஜீசஸ், நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவு சொல்லணும்.